நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகாக பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற கவி முரளிகிருஷ்ணன் ஃபேஸ் ரீடர் அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். அசரீரி கவியின் அசரீரி டிவி நேயர்களே, உலகளாவிய தட்சிணகாளி பக்தர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு கீர்த்தனை. அந்த கீர்த்தனையின் ஆழம் புரிந்து கொண்டால் வாழ்க்கை தெளிவாகும். நம் மனதிற்கு ஒவ்வொரு நாளும் 36 கட்டளைகள் நாம் இட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கு நேரம் 3 நிமிடம் போதுமானது. 36 கட்டளைகள் என்றால் நீ மனிதனாக வாழ, மனிதனாக வாழ்ந்து மகானாக வாழ்ந்து முடிக்க அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான விஷயத்தை அந்த 36 கட்டைகளை என்னன்றதை நான் படிக்கிறேன், கவிதையாக படிக்கிறேன், நிதானமாக படிக்கிறேன். நீங்கள் அதை உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாக நாம் எல்லாம் சேர்ந்து நல்ல வாழ்க்கை வாழலாம், போற்றுதலுக்குரிய வாழ்க்கை அமையும், முக்தியை பெறலாம், குருவருளும் திருவருளும் நமக்கு கிடைக்கும். அதை நம்ம பார்ப்போம். இது நல்லதுன்னு தெரிஞ்சால் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் 36 உருகொள், ஒரு நாள் 36 உருகொள். இந்த வார்த்தை என்னுடைய வார்த்தை இல்லை. கந்தசஷ்டி கவசத்தில் ஒரு நாள் 36 உரு கொண்டு ஒரு நாளைக்கு 36 முறை கந்தசஷ்டி கவசத்தை படிக்கணும்னு பெரியவங்க நிர்ணயிச்சிருக்காங்க தேவராயர் சுவாமிகள் அவர்கள். ஆனால் அந்த வகையில் 36 கட்டளைகளை நம் மனதிற்கு நாமே இட்டுக்கொள்ள வேண்டும். அந்த 36 கட்டளைகளை தான் நம்ம பார்க்குறோம். ஒரு நாள் 36 கொள் மனமே, உன்னை உணர்ந்து வாழ், உன்னை அறிந்து வாழ், உலகை புரிந்து வாழ் மனமே. கனிந்து வாழ், கருணை காட்டி வாழ், காருண்யமாக வாழ் மனமே. பணிந்து வாழ், இறையை நினைத்து வாழ், இயற்கையோடு இணைந்து வாழ் மனமே. அன்போடு வாழ், அரவணைத்து வாழ், உறவை மதித்து வாழ் மனமே. அறநெறியோடு வாழ், தான தர்மமாக வாழ், சத்திய தர்மமாக வாழ் மனமே.
நாதமாக வாழ் வேதமாக வாழ் பேதமின்றி வாழ் மனமே. நம்பி வாழ் நண்பனாக வாழ் நாட்டை போற்றி வாழ் மனமே. தலை நிமிர்ந்து வாழ், தலை நிமிர்ந்து வாழ் தமிழை காக்க வாழ் பிற மொழிகளை மதித்து வாழ் மனமே. பிற மொழிகளை மதித்து வாழ் மனமே. அறிவோடு வாழ் ஞானம் பெற்று வாழ் வைராக்கியத்தோடு வாழ் மனமே. குருவை அண்டி வாழ் குருவை தொழுது வாழ் உலகமே குருவேதான் மனமே. இந்த உலகம் குருவேதான் மனமே. உணர்வோடு வாழ் உயிர்களை மதித்து வாழ் உயிர்கள் அனைத்தையும் ஒன்றேதான் மனமே. உணர்வோடு வாழ் உயிர்களை மதித்து வாழ் உயிர்கள் அனைத்தும் ஒன்றேதான் மனமே. மண்ணில் வாழ் மண்ணே பொன்னென்று வாழ் உடல் மண்ணாகும் வாரை மனமே. மண்ணில் வாழ் மண்ணே பொன்னென்று வாழ் உடல் மண்ணாகும் வரை மனமே. மனமே, இந்த மனதிற்கு இந்த 36 கட்டளைகளை இட்டு அதனுடைய வழியை உணர்ந்து நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக அந்த வேத வடிவான இறைவன் நம்மை காத்தருள்வான், நம்முள் அமர்வான், நம்மை வழிநடத்துவான், நமக்கு தேவையான நிறை செல்வங்களை தந்து நிறைவான முக்தி பேரும் கொடுப்பான் என்பது அடியனுடைய கருத்து. இது நான் புதுசாக சொல்லில, எத்தனையோ மகான்கள் ஆண்டாண்டு காலமாக யுக யுகமாக சொல்லிட்டு வரதை நான் என்னால் முடிஞ்சதை சுருக்கி சொல்லியிருக்கேன். அனைவரும் பயன்படுத்துங்க. ஒரு முறைக்கு இரு முறை படித்து பாருங்கள். இந்த டெக்ஸ்ட்டு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் அனுப்புகிறேன், அதை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் டெய்லி ஒரு என்ன ஒரு 2 நிமிஷம் படித்து, நான் பாடுறதுனால லேட் ஆகும், நீங்கள் வரியாக படிச்சிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. அதனால் 36 கட்டளைகளை இந்த மனதிற்கிட்டு ஒரு நாள் 36 கொள் மனமே என்ற இந்த கீர்த்தனை மனனம் செய்யுங்கள். நிறைவான வாழ்க்கையை வாழுங்கள். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.